என் வாழ்க்கையில் நடக்கிற எதுவுமே நான் முடிவு பண்ணல, அவன் தான் முடிவு பண்ணுறான். ஆக்சுவலாக வந்து நான் ஆல்ரெடி நம்ம படிக்கிற பையன் தான். ஸோ எப்போயுமே டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறது தான் நம்ம வேலை.
வெளியிலலாம் போனால் சும்மா டீசெண்டாக டிசிப்ளினாக போவேன்.
நாங்கள் அடுத்த படம் நடிக்க போகிறோம்.
ஆமாம்,
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு எங்களுக்கு வந்து
இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் வந்து இப்போ தான் புதுசாக ட்ரை பண்ணுறோம்.
ரொம்ப எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எந்த படமும் கொடுத்ததில்ல. ஸோ எங்களுக்கு ஒரு ஹோட்டல் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 7 ஸ்டாரை கூட பெருசு, 12 ஸ்டாரில் இருக்கும்.
ஆமாம், சரியான ரூமு. ஆக்சுவலாக இது எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் ஒன்று இருக்கும்ல, இந்த இடத்துல நம்ம வருவோமாடா அப்படின்னு. அப்படி ஒரு இடத்துல இருக்கோம். வாங்க உங்களுக்கு காட்டுறோம்.
இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப பெருமைப்படுவீங்க.
ஆமாம், நாங்கள் இந்த இடத்துல இருந்து இன்னும் எவ்வளோ இடத்துக்கு போக போகிறோம்னு பாருங்கள்.
இந்த இடத்துல இருந்து நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம்?
நாங்கள் எங்கேருந்து எங்கே போகிறோம்னு பாருங்கள்.
ஆக்சுவலாக இந்த ரூம் வந்து எங்கள் வாழ்க்கையிலேயே நாங்கள் இவ்வளோ எதிர்பார்த்து இது பண்ணது கிடையாது.
இல்லை, உண்மையிலேயே மன நிறைவாக இருக்குது. இது வந்து இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு.
ஆமாம், இறைவனுக்கு நன்றி, பிளெஸ்ஸிங்ஸ் தான் அதெல்லாம்.
ஆமாம்,
ஸோ ஆக்சுவலாக நம்ம அந்த ரூமுக்கு வரப்போகிறோம்.
சூப்பர்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே இதுதான் பெஸ்ட்டு ரூம் அப்படின்னு சொல்லப்படுது.
தலைவா, இதுக்கு மேலே என்ன தலைவா நம்மளுக்கு வேணும்?
இந்த ரூம், இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு பின்னாடி அப்படியே இருக்குது.
ஆமாம், யாராவது புக் பண்ணால் நாங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த இடம் சொல்கிறோம்.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம்.
வாங்க பார்க்கலாமா?
ஸோ அந்த ரூம் இப்போ பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்கும். மொட்டை மாடி,
மொட்டை மாடி, மொட்டை மாடி தான் எங்களுக்கு ரூமே.
அதுவும் ரூமு கன்வீன்ஸ்லாம் அவங்க கொடுக்கல, நீங்கள் தான் போட்டு வரணுன்ட்டாங்க.
அந்த ரூமு கன்வென்ஸு நீ தான். ஆமாம்,
நாங்கள் கொடுத்த 200 ரூபாய்க்கு மொட்டை மாடியில் தான் படுக்கணும்ட்டாங்க. இந்த இங்கே லைட் அடிங்க, ஆளுக்கு 200 ரூபா போட்டு
ஆளுக்கு 200 ரூபா போட்டு இது பண்ணியாச்சு. தலை இங்கே வா, இங்கே வாங்க தலைவா.
தரமாக.
பெட்ரூம், எங்கள் பெட்ரூம் பாருங்க ப்ரோ.
எங்கள் பெட்ரூம் இந்த கொட்டுக்காளியில் நடித்த ஒருத்தர் இருக்கார், அவரோட இதான் அவரோட கேரவன்.
கேரவன்
என்ன வீடியோ போயிட்டு இருக்கா பாருங்க, இங்கதான் இருக்கேன் பாருங்க.
பாருங்க. ஸோ இதுதான் எங்கள் பெட்ரூம்.
எனக்கு
பெட்ரூம் போட்டு
ஃப்ரண்ட்
தெரிஞ்சு
மொட்டை மாடி,
கேமரா இங்கே
நிலாக்கு கீழே இப்படி ஒரு ரூம் வந்து எங்கேயுமே இருக்காது.
கேட்டால் வந்து மூன் பாத் அப்படின்றாங்க.
மொட்டை மாடி
ஆவா
உங்களுக்கு வந்து எங்களோட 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 இடத்த நாங்கள் காட்டுறோம்.
இல்லை, உங்கள் ரூமுக்கு போங்க.
எங்கள் ரூமுக்கா
ம்,
ஏர்பாட்ஸ் இருக்குது, அதில் ஏரும் இருக்குது. ஸோ இப்படி படுத்துக்கலாம். ஸோ ஏசி ரூம் வந்து மேலே ஏசி கேட்குறப்ப ஏசி ரூம் தான். ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ வாட்டர் பிஸ்லரி தான்.
கீழே ஓசியில் பிடிச்சது
பிஸ்லரியால் கொலா தண்ணி கொலாவில் பிடிச்சது. இது வந்து தலைவாணியா
இது. எல்லா தலைகாலியில் ரூமில் வந்து இந்த யூஸ் பண்ணிட்டு கீழே போட்டுருவாரு, அதை எடுத்துகிட்டு வந்தோம்.
இந்த பாருங்க, இந்த தலைவாணி. நாங்கள் வந்து சரி ஓகே, கீழே பெட் இருந்துச்சு.
பீடி
ஸோ ஓகே, நான் பெட் எடுத்து வந்து போட்டு தூங்கலாம்னு நினச்சேன். அந்த பெட்டோட கண்டிஷனை மட்டும் பாருங்க. தலை அப்படியே பின்னாடி இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க பாருங்க.
போங்க, அப்படியே போங்க போங்க.
சத்தம் கேக்குது பார்த்து.
அந்த குண்டு பையன் மாதிரி, குண்டு பையன் மாதிரி அதை இது பண்ணுங்க.
பழைய பில்டிங்குங்க.
இந்த காற்று அட்லீஸ்ட் திண்டுக்கல்ல இருக்க எல்லா தூசி இதுக்குள்ள தான் இருக்குது,
என்ன அம்பிட்டு? ஆமா ஆமா, வீடியே அப்படித்தான் இருக்கு.
இப்படிதான் இருக்குது. ஸோ இதுதான் எங்கள் ஹைடெக்கான ஒரு ரூமு. ஆக்சுவலாக இது ரூமு தான், இது வந்து பால்கனி. எங்களுக்கு எங்கள் ரூம் ஒன்று சொல்லியிருந்தாங்க, அந்த ரூமை அவங்க காட்டிடுறாங்க.
எங்களோட ஹீரோ இங்கே தான் படுத்திருக்காரு.
இதுதான் எங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்க ரூமு. அப்படிங்க வாங்க, LCD TV,
LCD
LCD TV. இது வந்து மிரர்.
வேறு
ஆனால் மூஞ்சி பார்க்க முடியாது, மூஞ்சி. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இப்போதைக்கு ரூம் வந்து காலையில் வந்து ஒரு புது படத்தில் நடிக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடாக வந்தோம். ஆனால் வந்து எங்களை வந்து ஒரு 6:30க்கு வர சொன்னாங்க. 6:30க்கு மேலே பஸ் இருக்காது ஒரு ஊருக்கு, எந்த ஊருன்னு சொல்ல மாட்டேன், எந்த படம்னு சொல்ல மாட்டேன். ஸோ நான் வந்தோம்.
ப்ரொடக்ஷன் அது பண்ண முடியாது, கொடுக்க முடியாதுட்டாங்க. அவ்வளோதான் அவங்க சுச்சுவேஷன்.
ஸோ பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணோம், ஏதாவது வரும், ஏதாவது அவங்க அமுச்சு விடுவாங்க அப்படின்னு. எதுவுமே அனுப்பலை.
இறைவனாக பார்த்து எங்களை இங்கே அனுப்பிச்சி விட்டாரு.
இறைவனாக பார்த்து இந்த 7 ஸ்டார் ஹோட்டலுக்கு எங்களுக்கு அமுச்சு விட்டாங்க.
மேலும் பல செய்திகளுடன் இன்னும் ஒரு 10 நாள் இங்கே தான் இருக்க போகிறோம். எதுக்கு கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சு கஷ்டப்படணும், எல்லாத்துக்கும் கஷ்டப்படக்கூடாது.
நாங்கள் வந்து கஷ்டப்படுறதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு ஏதாவது வேல்யூவாகவே எதுவுமே இல்லை.
நாளைக்கு பார்ப்போம்.
ஏங்க எங்க காமிங்க, ப்ரொடியூசர் மட்டும் தான் இருக்குது.
ஸோ ஆல்ரெடி எங்கள் ரூம்மேட்ஸ் ஆல்ரெடி ரூம் செட் பண்ணி தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே போயிருந்தால் வேறு மாதிரி இருந்திருக்கும் ரூமு. இது வந்து அவங்க புக் பண்ணதில்லை,
இல்லை இதுவே எப்படி இருக்கு, நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரில. நான் அங்கே போய் பார்த்துட்டு சொல்கிறோம்.
நாளைக்கு நாங்கள் போய் காட்டுறோம். ஆக்சுவலாக இது அவங்க புக் பண்ணி கொடுத்த ரூம் கிடையாது.
நாங்களாக புக் பண்ணது, ஏன்னா என்கிட்ட காசு இல்லை.
நாங்களாம் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து இது உக்காந்துருந்தோம். பஸ் வரும்னு, சாரி அவங்க அனுப்பி விட்றேன் அப்படின்னாங்க. அது அனுப்பலை. நீங்கள் இருந்துட்டு காலையில் வந்துருங்க. நாங்கள் அங்கே இங்கெல்லாம் இருக்க முடியாது, ஸோ வீட்டுக்கும் போக முடியாது. ஸோ ஒரு நிராயுத பாணியாக நின்றுக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போதைக்கு இதுதான் நமக்கு லோ பட்ஜெட்டாக இருக்குது.
நீங்கள் அப்படியே அம்பாசமுத்திரம் மாதிரி நான் நடிகராகவேன்னு நின்று கஷ்டம் பண்ணுங்க. அதில் இவர் வந்து மதுரையில் வந்து லைட்டாக வெயில் அடித்தா கூட வந்து பைக்கில் வர மாட்டார், தூசியாக இருக்குது அதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏசி காரில் வருவாப்புல. இப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி ஏசி ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க.
AC room, natural AC room with moon.
அது இவ்வளோ பெரிய மொட்டை மாடி கூட ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? நான் ஃப்ரெண்ட்ஸுங்க, அன்பான ஃபேமிலி.
இதுக்கு மேலே என்னங்க வேணும்?
நலன் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து ஆரோக்கியா மில்க்.
இதுக்கு மேலே என்ன, இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது.
ஸோ எனக்கு அதுதான், எனக்கு நாங்கள் கொஞ்ச நேரம் ரொம்ப டென்ஷனாகவே இருந்தோம். என்னடா அப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்ட்டு ஒரு செகண்டில் எங்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு. இல்லை ஊரில் எப்படி தான் இருந்தோம் நம்ம. இவரெல்லாம் சொன்னார் என்கிட்ட, தலைவர் நீ தலைவர் வெயில் அடிக்குது காரில் வருவீங்க, என்ன மொட்டை மாடியில் படுத்திருக்கீங்க.
நான் வந்து இவர் பொழப்பு நினச்சி தான் வந்து மனசு தேத்திட்டு இருக்கேன். தலைவனே இருக்காப்புல அப்புறம் என்னன்ட்டு.
நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
நாளைக்கு உங்களோட கண்டிப்பாக அது
என்னென்னா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு.
கண்டிப்பாக.
அதனால ஏதோ போயிட்டுருக்கு. இவரெல்லாம் ரொம்ப இதாகிட்டார். தலைவர் என்ன தலைவர் அப்படி பண்ணுறாங்க, நான் பேசாம ஊருக்கு போகிறேன் அப்படி. நான் போகிறேனே நான் போகிறேன் அப்படின்னாரு.
இல்லை, அப்போது அந்த இடத்துல யாராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து கரெக்டு.
ஆக்சுவலாக எனக்குலாம் ரொம்ப எம்டியாக இருந்துச்சு. என்ன பண்ண எனக்கு எதுவுமே தோணலை. எனக்கு வந்து அப்புறம் தான் சொன்னேன் அவர்கிட்ட, தலைவர் வந்தது வந்துட்டோம், நாளைக்கு போய் என்னன்னு பார்ப்போம் இருக்கும்.
அது ஒரு விஷயம், நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அதை நம்ம அதுக்கு வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணலாம்.
ஆமாம்,
எதுவுமே கிடைக்காம எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம்,
என்னன்னு தெரியல, நாளைக்கு போனால் தான் தெரியும். ஆக்சுவலாக இப்போ வந்து முதல்ல வந்து ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. இப்போ சிரிப்பு சிரிப்பாக வருது எங்களுக்கு.
சிரிப்புடன் நாங்கள் போய் தூங்குறோம். நாளைக்கு உங்களை பார்க்குறோம்.
சிரிப்புடன் தூக்கம், நாளைக்கு இயக்கம், நாளைக்கு அங்கே துவக்கம்.
நம்ம தான்.
On business, I'm a big stepper, underground methods, top notch hoes get the most, not the little. Straight terror, but the day your errors. Pushing culture, baby, got that pocket you can.
Shooting ஸ்பாட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். காலையில் ஒரு அங்கேருந்து நாங்கள் ஒரு ஹோட்டல் காமிச்சோம்ல, அங்கேருந்து ஒரு 5 மணியோ 5:30க்கோ கிளம்புனோம். இங்கே ஒரு 7 மணிக்கு வந்துட்டோம். 7 மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு இங்கே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்போ தான் எங்களுக்கு வந்து உயிரே வருது. ஏன்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப அது ஹோட்டல்னே சொல்ல முடியாது, ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல தான் எங்களுக்கு கிடச்சிச்சு அந்த மிட் நைட்டில் ரூமு. ஸோ இங்கே வந்து பார்த்தா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குது. ஸோ நம்ம நேற்று வந்து நேரம் சரியில்லையா என்னன்னு தெரில. ஸோ நேற்று வந்து என்ன ஆச்சுன்னு தெரில, அது ஏதோ ஒரு நல்லா ஆச்சுன்னு தெரில, ஒரு நேரம் சரியில்லைன்ற மாதிரி சொல்லலாம். அங்கேயுமே அவங்களாலையுமே எங்களுக்கு எதுவும் பண்ண முடியல, எங்களாலையும் எங்களுக்கு எதுவும் பண்ண முடியல. ஏன்னா இந்த இடத்துல வந்து 10 மணிக்கு மேலே செக் போஸ்ட்டை மூடிடுவாங்க, வர முடியாது. ஸோ அதனால் நேற்று எங்களால் வர வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ வந்தோடனே தான் எங்களுக்கு ஒரு மாதிரி ஓகே ஃபைன் அப்படின்ட்டுருக்கு. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இன்னும் ஷூட் ஸ்டார்ட் பண்ணல, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு நான் என்னென்னு ஒன்று நான் சொல்கிறேன். கார் வந்துருச்சு எங்களை கூட்டிகிட்டு போக. ஷூட்டிங்கு நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படியே பார்க்கவே சீனரியே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே மலை தான், ஃபுல்லாக மலை, காடு, லைக் கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி ஒரு வைப்பில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ வந்து நல்லா போகும்னு நினைக்கிறேன், நல்லா போகணும். இறைவனுக்கு நன்றி.
Hey mama, நல்லவன் இவன் நல்லவன். Hey mama, hey mama.
கெட்டவன் இவன் கெட்டவன். Hey my man, hey my man.
Shooting day 1 shooting ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகுது. ப்ரோ எப்படி இருக்குது ஃபஸ்ட் டே?
இருக்குது. மதியானம் வரைக்கும் நல்லா தூங்க விட்டாங்க.
ஆ
இப்போ தான் அதை டீம் இருக்காங்க.
ஆமாம், நாங்களாம் கொஞ்சம் படிக்கிற டீம், பார்க்க கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிறதுனால படிக்கிற டீமில் வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஏன் மாற்றலை அப்படின்னா, நான் ஆக்சுவலாக வந்து நான் ஆல்ரெடி நம்ம படிக்கிற பையன் தான். ஸோ எப்போயுமே டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறது தான் நம்ம வேலை.
வெளியிலலாம் போனால் சும்மா டீசெண்டா டிசிப்ளினா போவேன்.
ஸோ அதனால் நீ வந்து இந்த ட்ரெஸ்ஸை நீ கீப்பப் பண்ணிக்கப்பா. ஸோ நீ வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு ஓகே, நீ ஆல்ரெடி பார்க்க படிக்கிற பையன், டீசெண்டான பையன் தான் இருக்க, ஓகே இப்படியே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் நடக்கிற எதுவுமே நான் முடிவு பண்ணல, அவன் தான் முடிவு பண்ணுறான். ஸோ எதையும் முடிவு பண்ணுறான், ட்ரெஸ்ஸை முடிவு பண்ண மாட்டானா. அதனால் எனக்கு வந்து நோ ட்ரெஸ் சேஞ்ச் இன்றைக்கி. ஸோ ஒரு மாதிரி ஃபஸ்ட் டே வந்து ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் போகும். போக போக தான் அப்படியே பிக்கப் ஆகி ஒரு மாதிரி ஜம்ப்பாக போகும். ஸோ இப்போதைக்கு இப்போ
எடுத்துட்டீங்களா?
இல்லை எடுக்கல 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 தலைவா, தெரியாமல் இப்படி திருப்பினா ஏ லைட்டு திரும்ப லைட்டு திரும்ப.
ப்ரோ இந்த மாதிரி
ஸோ இப்போதைக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ என்னென்ன டே 1ல் நடக்க போகுது அப்படின்னு உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
இங்கிட்டு
இங்கே வந்து ஃபுல்லாமே ஃபாரஸ்ட்டு தான், ஃபுல் ஃபாரஸ்ட்டு, எங்கிட்ட பார்த்தாலும் ஃபாரஸ்ட்டு தான். ஸோ இங்கே வந்து லொக்கேஷன் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஒரு மாதிரி கிளைமேட்டும் ஒரு மாதிரி மைல்டாக கூலிங்காக தான் இருக்குது. ஆனால் மைல்டாக, ரொம்ப கூலிங்காக இல்லாமல் மைல்டாக இருக்குது. ஸோ அட்மாஸ்ஃபியருமே சூப்பராக இருக்குது.
போக போக நைட்டு தான்
நைட் எப்படி இருக்குன்னு தெரில, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வரைக்குமே சூப்பராக போயிட்டுருக்கு. நேற்று நைட்டு தான் உழப்புச்சு. நேற்று நைட்டு தான் ஏதோ அகதிகள் மாதிரி ஏதோ ஒரு மொட்டை மாடியில் ஏதோ அந்த காதல் படத்தில் அந்த அது அது என்னது அந்த காதல் படத்தில் ஏதோ ஒரு சீன் வருமே, இந்த எல்லோரும் ஒரு இடத்துல தங்கியிருப்பாங்க இல்லை லாட்ஜ் மாதிரி, அப்படி தங்கியிருந்தோம், மேன்ஷன் மாதிரி தங்கியிருந்தோம்.
இன்னைக்கு இனோவாவில் தான் கூப்பிட்டு வந்தாங்க. மேன்சன்
ஸோ இங்கே வந்தோடனே அப்படியே ரெஸ்டாரண்ட்.
காதல் படத்தில் இருக்கவரும் இதில் இருக்கான்னு சொல்லுங்க.
காதல் படத்தில் நடித்த அந்த அவர் பேர் என்ன, அவர் யார்?
காதல் சுகுமாரன்.
காதல் சுகுமாரன் நடிச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் கனெக்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து நீங்கள் வரப்பே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துருங்களே அப்படின்ட்டு கடவுள் அமுச்சு விட்ட மாதிரி. ஸோ நேற்று ஒரு நெகட்டிவாக போச்சு. இன்றைக்கி வந்ததுலேருந்து ரெஸ்டாரண்ட், இனோவா கார், சிக்கன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி பகுமானமாக போயிட்டுருக்கு. ஸோ இங்கே ஷூட்டிங்குள்ளே வந்துட்டால் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். வர வரைக்கும் தான் ஒரு மாதிரி கடவுள் நம்மளை சோதிப்பார். ஸோ நம்ம வந்துட்டோம்.
அப்புறம் பழகிடும்.
பழகாது, நீ பழகி எவ்வளோ வருஷம் தான் பழகிட்டே இருக்கிறது. கொஞ்சம் மூவ் ஆகி போவோம் தலைவா கொஞ்சம் மேலே. இப்போ நாங்கள் வந்து இப்போ கூப்பிட்ருக்காங்க, ட்ரெஸ் மாற்ற சொல்லியிருக்காங்க. நான் ட்ரெஸ் மாற்றிட்டு போயிட்டு அடுத்து என்னென்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் அஜய் விளாக்ஸில் பார்த்துட்டே இருப்பீங்க. ஓகே பாருங்கள். நம்ம வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு படத்துக்காக வெயிட் பண்ணி டேரக்டர் கஷ்டப்பட்டு ஒரு மினிமம் 10 கோடி இல்லைன்னா இப்போ படம் எடுக்க முடியாது, அந்த நிலமையில தான் இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க. இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான்னு பாருங்க. ஏ தம்பி, ஏ தம்பி, என்ன பண்ணுற? படம் எடுக்கிறியா? எடுக்கக்கூடாதுடா, ஃபோனை பிடிங்க வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணுற போலயே. டே 1 ஷூட் வந்து இப்போ பேக்கப் ஆயிடுச்சு. சூப்பராக போச்சு இன்றைக்கி. ஸ்க்ரீனில் பார்த்து ஆக்டிங் கற்றுக்கிட்டு இவங்கள மாதிரி நடிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கவங்க கூடலாம் நம்ம நடிக்கிறது சூப்பரான ஃபீலு. இப்போ வந்து ஷூட்டிங் முடிஞ்சிச்சு, இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. வந்தோம். நான் நேற்று நைட்டு வந்து சில ஒரு நெகட்டிவாக சில பல விஷயங்கள் நடந்துச்சு. ரூம் இல்லாமல் உழப்பிட்டு எப்போ வந்து இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இறங்கினோமோ அப்போ இருந்து சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ எதுக்காக இப்போ எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அதுக்காக சொல்கிறேன்.
அதுக்காக சொல்கிறேன்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ரூமில் இருக்கோம். ஸோ அப்படியே ரிவர்ஸ், நேற்று எப்படி இருந்தோமோ அதை விட அப்படியே அந்த குட் பேட், இரவு பகல், சூரியன் சந்திரன், வேற என்ன இருக்கு, ஏசியா
ஆமாம் ஆமாம். ஏசி இல்லை, ஏசி காற்று கீழே.
இது அந்த மாதிரி வந்து அப்படியே ஆல்டர்னேட்டிவ்.
ஆ.